So welcome to our YouTube channel Rajapriya Kitchen and Co. So இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. ஃபஸ்ட் வீடியோவே கொஞ்சம் மங்களகரமாக போடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணியிருக்கிறேன் அண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு விளக்க பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு நான் பண்ணுற சிம்பிள் டிப்ஸ் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரியா? அதை நான் யூஸ் பண்ணுறது நார்மலாக யூஸ் பண்ணுற சோப், புளி அண்டு பீதாம்பரி, இந்த மூணு தான், ஓகேவா? ஸோ இதை வச்சு தான் நான் ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணுவேன். நான் சும்மா அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு பாழாக்க முடியாது இல்லையா? உங்கள்கிட்ட புளி இருந்தால் புளி யூஸ் பண்ணிக்கோங்க, புளி இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு இன்னொன்று எல்லோரும் மெயின் விஷயமா தெரிஞ்சுக்கோங்க, விளக்க வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை விளக்கக்கூடாது. மற்ற இடப்பட்ட நாள் வந்து நீங்கள் எதனால் விளக்கிக்கலாம். ஏன்னா செவ்வாய் வெள்ளி வந்து மகாலட்சுமி வீட்டுக்கு வர நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி டைம்லலாம் விளக்க விட மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அதனால் மற்ற நாள் ரெஸ்ட்டாக இருக்கிறது இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை அந்த மாதிரி டைம் தான் நான் வந்து விளக்குவேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிட்டு இருக்கிற ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு துணியை வச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பிசு பிசு தன்மையெல்லாம் போகணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, சோப்பு நார்மலாக யூஸ் பண்ணுற பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்கு இல்லையா, அதை தாங்க யூஸ் பண்ணுறேன். அதை வச்சு நல்லா ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணுறேங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த ப்ராடக்ட்டை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ விளக்கு வந்து பளிச்சுன்னு ஆக்கிறதுக்காக அந்த பொடி இந்த பொடின்னு அது இதுன்னு நிறைய வாங்காதீங்க. நீங்கள் ஜஸ்ட் பீதாம்பரி யூஸ் பண்ணாலே போதுங்க. அதுவே ரொம்ப ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ஆகுது. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி தான் நிறைய டைம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வாரத்துக்கு நீங்கள் வந்து ஒன் டைம் அப்படி மட்டும் யூஸ் பண்ணால் போதும். அப்படி இல்லைன்னா மந்த்லி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணால் போதுங்க. சும்மா சும்மா விளக்க வாஷ் பண்ணிங்கன்னா அதோடைய அந்த இதெல்லாம் டேமேஜ் ஆயிருங்க. ஸோ அதனால் மந்த்லி ஒன்ஸ் டூஸ் அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இடையில ஏதாவது நல்ல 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 நாள் வரும் இல்லையா, அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே சோப் போட்டு நான் துலக்கி வச்சுட்டேங்க, ஓகேவா? ஓகே, எல்லாத்தையும் விளக்கி முடிச்சிட்டேன். விளக்கி முடிச்சுட்டு நான் அப்படியே லைட்டாக மேலே தண்ணி ஊற்றி அந்த சோப்பெல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டேங்க. நான் இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கிறதுனால ஒவ்வொன்றா எடுத்து வாஷ் பண்ண முடிஞ்சுட்டு அப்படியே நான் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணுறேன்னா, புளி என்ன பண்ணியிருக்கிறேன்னா, நான் அதை வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கட்டியாக அப்படியே கலந்து வச்சுருக்கிறேங்க. அதை வச்சு ஒவ்வொரு ப்ராடக்டாக ஃபுல்லாக இன்ச் இன்ச்சாக எல்லா ப்ளேஸ்லையுமே நான் வந்து அதை வந்து தேய்ச்சி வைக்கிறேங்க. ஸோ அப்படி தேய்க்க தேய்க்க தான் அந்த இது நீங்களே பாருங்களேன், அதோட சேஞ்சஸ் நல்லா தெரியுது பாருங்கள். மற்ற இதுக்கும் இப்போ நான் கையில் வச்சுருக்கிற ப்ராடக்ட்டும் வித்தியாசத்தை பாருங்கள். ஸோ அதனால் அந்த புளி தேய்க்கும் போதே அது கொஞ்சம் பளபளப்பாக ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால் இன்ச் பை இன்ச்சாக ஒரு ப்ளேஸ் விடாமல் எல்லாத்துலேயுமே தேய்ச்சி விடுங்க, ஓகேவா?
ஒருவேளை அந்த இதில் வந்து விளக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கும் போது கீழே ஃபுல்லாக பச்சை கலர்லேயே அப்படி இருக்கும் தெரியுமா, அப்படியே பாசம் பிடிச்ச மாதிரி. அப்படி இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி நம்ம புளி தேய்க்கும் போது அதோடைய கலர் எல்லாமே மாறி போயிருங்க. ஸோ அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லெமனை விட புளி பெஸ்ட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து லெமன் நான் வச்சு தேய்ச்சிருக்கிறேன், பட் அதுக்கு அந்தளவுக்கு அது இதுவாக தெரியல. ஆனால் எனக்கு புளி வச்சு தேய்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குதுங்க, ஈஸி டிப்ஸ். ஏன்னா இதை நான் ஃபஸ்ட் டைம் இப்படி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. புளி எந்த அளவுக்கு அரைச்சி ஃபஸ்ட் நான் லெமன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் புளி யூஸ் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், ஓகேவா? ஸோ அது மாதிரி இப்போ இந்த காமாட்சி விளக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லா பிளேஸுமே தேய்க்கணுங்க. ஏன்னா நம்ம காமாட்சி விளக்கு தான் மோஸ்ட்லி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் மற்ற விளக்கை விட. அதனால் காமாட்சி விளக்கை ஃபுல்லாக இன்ச்சு பை இன்ச்சு சைடு முக்குன்னு சொல்லிட்டு எல்லா சைடுமே நீங்கள் தேய்ங்க. ஏன்னா காமாட்சி விளக்குங்கிறது ரொம்ப மகாலட்சுமிக்குள்ளே உகந்தது. அதனால் அதில் நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க, ஓகேவா? ஓகே, ஒரு எல்லாமே புளி வச்சு நான் வந்து எல்லாமே தேய்ச்சிட்டேங்க. ஸோ நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இப்போ இதையுமே நான் வந்து வாட்டர் ஊற்றி இதையும் நான் வாஷ் பண்ணிடுவேங்க. ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நான் பீதாம்பரி யூஸ் பண்ண போகிறேங்க. இதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன் அது வந்து நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸுன்னு சொல்லிட்டு நான் இதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா பீதாம்பரி யூஸ் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள், இது அந்த புளி வச்சு யூஸ் பண்ணதுக்கப்புறமே அது பாருங்களேன் எப்படி பளபளப்பாக இருக்குது. நீங்களே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே பள பள பளன்னு மின்னுதுங்க. இப்போ தான் நெக்ஸ்ட் நான் பீதாம்பரி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பீதாம்பரி வந்து ரொம்ப சிம்பிள், சீப்பான ஒரு ப்ராடக்ட் தாங்க, ஈஸியாக வாங்கிக்கலாம். வெறும் 10 ருபீஸ் தான். ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள், விளக்கு அப்படியே புதுசு போல் பல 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 பலன்னு மின்னும். இதுக்கும் நான் வந்து உங்களுக்கு காமாட்சி விளக்கை தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக அதை தேய்க்க தேய்க்க ஒரு மாதிரி பிளாக் கலரில் வருங்க. நீங்களே கொஞ்சம் நோட் பண்ணுங்கள், ஒரு மாதிரி பிளாக் கலரில் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. அது வர வர தான் அதில் இருக்கிற அந்த அந்த அதோட பளபளப்பு தன்மை எல்லாமே போகுது பாருங்கள். அந்த சாரி பளபளப்பு தன்மையெல்லாம் அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் போயிருங்க, அந்த பளபளப்பு தன்மையெல்லாம் வரும். இதை நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், ஓகேவா? நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம், என்ன இத்தனை விளக்கு வச்சுருக்காங்க, அப்போ இவ்வளோ விளக்கு யூஸ் பண்ணுறாங்க நீங்கள் நினைக்கலாங்க. வேறு ஒன்றும் இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டிருக்காருங்க. அதனால் நாங்கள் வந்து அந்த குத்து விளக்கு மாதிரி இருக்குது இல்லையா ஐயப்பனுக்கு, அது என்ன பேருன்னு தெரியல. ஸோ பேர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால தான் இவ்வளோ விளக்கு நான் யூஸ் பண்ணுறேங்க. நான் ஜஸ்ட் வந்து காமாட்சி விளக்கு, ஒரு ஓம் சக்தி விளக்கு, 2 குட்டி அகல் விளக்கு. ஏன்னா அது வந்து வெளியே நாங்கள் ஏற்றுறோம் வாசலில், அதனால் அந்த அகல் விளக்கு வச்சுருக்கிறேன். மற்றபடி பெல்லு, தீர்த்தம் கொடுக்கறது, ஆராத்தி காமிக்கிறது, இதை தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஒரு 3 குத்து விளக்கு மாதிரி இருக்குங்க, அந்த விளக்கை வந்து நான் வந்து இப்போ ஒரு ஐயப்பன் மாலை போட்டிருக்கிறதுனால அது அழகுக்கு அப்படியே இந்த அழகுக்கு வைப்பாங்க இல்லையா, ஆர்டர் வைஸாக ஐயப்பனுக்குனாலே விளக்கு ஆர்டர் வைஸ் வைப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுக்காக அந்த விளக்கை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் மாலை போட்டிருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காரு, ஓகேவா? ஓகே, நீங்களே பார்க்குறீங்களே விளக்கு நல்லா விளக்கியாச்சு. இப்போ நான் அதை வந்து நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்களே அதோடைய அந்த கலர் சேஞ்சஸ் பாருங்கள். ஃபுல்லாக அந்த பொடி அங்கங்கன்னு இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க.
நீங்களே பாருங்கள், அதோட பளபளப்பு எப்படி தெரியுது பாருங்கள். அந்த பீதாம்பரி போட்ட உடனே ஃபஸ்ட்டு நான் சோப் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு புளி யூஸ் பண்ணேன். இப்போ பீதாம்பரி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், ஓகேவா? ஸோ பார்த்தீங்களா எப்படி பளபளப்பாக மின்னுது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நான் புளி யூஸ் பண்ணல, இதான் ஃபஸ்ட் டைம்ங்க நான் புளி இப்படி யூஸ் பண்ணி. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதை நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் இதை நான் வந்து அப்படியே ஃபுல்லாக காய வச்சுருக்கிறேங்க. காய வைக்கும்போது பாருங்களேன், அப்படியே பள பள பளன்னு மின்னுது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. புது விளக்கு மாதிரியே இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள் எல்லாத்தையும். நெக்ஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு பளபளப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதுதாங்க இந்த டிப்ஸு. உங்களுக்கு இதில் டிஃப்ரென்ஸ் தெரியும். இவ்வளோ நேரம் வேறு ஒரு கை தெரிஞ்சிச்சு, இப்போ வேறு கை தெரியுதுன்னு சொல்லிட்டு. வேறு ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த வேலைன்னு இல்லை, எல்லா வேலையிலையுமே நானும் என் ஹஸ்பண்டும் பாதி பாதியாக பிரிச்சுக்குவாங்க. அதனால் நான் வந்து வாஷ் பண்ணி எல்லாம் முடித்தேன். அந்த அந்த திருநீர் வச்சு தேய்க்கிறது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் தேய்ச்சிட்ருக்கிறாரு. அவர் சொன்ன டிப்ஸ் தாங்க இது. எனக்கு அவர் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் சூப்பராக சொல்லுவார். ஸோ விளக்கை வந்து நல்லா திருநீர் வச்சு தேய்ச்சிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஒயிட் துணியை வச்சு இப்படி தொடச்சி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே புதுசு மாதிரி பள பள பளன்னு மின்னுங்க. நீங்களே அதை பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குதா பார்க்கும்போதே புதுசு மாதிரி இருக்குங்க. ஏன்னா அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக இருக்குன்னு பார்ப்பீங்க நீங்கள். அதை நல்லா ஒயிட் துணி வச்சு தொடச்சி விட்டுறணும். தொடச்சி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள் இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. Thank you so much.